சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் எதையாவது உருவாக்கி கொடுக்குமா, முக்கியமா சிம்ம ராசிக்காரங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வருமா அப்படிங்கறத பத்தி எல்லாம் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை கூட நீங்க தவற விட போறீங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தொடர்ந்து நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே இழந்தாச்சு, இனிமே இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. ஒரு பக்கம் உங்க கைகளில் இருந்த பணத்தை எல்லாம் இழந்துட்டு நீங்க நிர்கதியா நிக்கிறீங்க. இன்னொரு பக்கம் கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் உங்களை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. ஒரு சில சிம்மராசிக்காரங்க கடன் நெருக்கடிகளாலேயே நிறைய அவமானங்களை சந்திச்சுட்டு வரீங்க. மனசளவுல ஒரு அழுத்தம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதுலயும் முக்கியமா இந்த மாதிரி இக்கட்டான காலகட்டத்துல உங்க குடும்பமும் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்ல, சொந்த பந்தங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்ல, உங்களோட நண்பர்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லாத ஒரு நெருக்கடியான காலகட்டமா தான் சமீப காலகட்டம் இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இதனால பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையவே வெறுத்து போய் நிக்கிறீங்க. ஒரு சில சிம்மராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லாம் கஷ்டங்கள் வரல அப்படின்னா தான் ஆச்சரியம், சந்தோஷங்கள் வந்தாதான் ஆச்சரியம் அப்படிங்கிற ஒரு பக்குவமான நிலைமைக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் ஏத்துக்க பழகிக்கிட்டீங்க, ஏத்துக்கிட்டே வாழணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கும் வந்துட்டீங்க. அதே சமயம் இன்னும் ஒரு சில சிம்மராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாம வாழ்க்கையை வெறுத்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. முக்கியமா உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய ஒரு சூழலை கூட சமீப காலமா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பெரிய அளவுல உங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியோ அல்லது மன நிம்மதியோ சமீப காலத்துல கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு இக்கட்டான நெருக்கடியான ஒரு சூழல்ல இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளாவது சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல அதிர்ஷ்டங்களையும் திடீர் யோகங்களையும் கொண்டு வரக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா இந்த மாசி மாதம் இருக்க போகுது அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா இந்த மாசி மாதம் முழுக்கவே உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவான் களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சனி பகவானோட இணைஞ்சி சஞ்சாரம் பண்ண போறார்.
ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ஒரு நெருப்பு கிரகம், ஒளி கிரகம் அப்படிங்கிற காரணத்தால அவரு சனி பகவானோட இணையும் போது சனி பகவான் அஸ்தமன நிலையை அடைஞ்சிருவார். தன்னோட பலத்தை முழுமையா இழந்துருவார். சூரிய கதிர்களை தாண்டி செயல்பட முடியாத ஒரு நிலைமைக்குள்ள சனி பகவான் மாட்டிக்குவார். அப்படிங்கறதால அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கும் கண்டக சனியில இருந்து தற்காலிகமான விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த விடுதலையால உங்க வாழ்க்கையில அதிரடியான ஒரு சில மாற்றங்களும் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் அஸ்தமன நிலையை அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப பெரிய அளவுல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க நீண்ட நாட்களா உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சுட்டு வரீங்க, அது சம்பந்தமான மருத்துவ செலவுகளை சந்திச்சுட்டு வரீங்க, உடல் ஆரோக்கியத்தை நினைச்சே அதிக அளவுல கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துல இருந்து அந்த மாதிரியான கவலை உங்களுக்கு தேவைப்படாது. உங்களோட உடல் ஆரோக்கியத்துல நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு படிப்படியா கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வரக்கூடிய மருத்துவ செலவுகள்ல இருந்தும் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு நிவாரணம் அப்படிங்கிறது கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால சிம்ம ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமா ஏதாவது மருத்துவ சிகிச்சைக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துல அந்த மாதிரியான சிகிச்சைகளை தாராளமா செய்யலாம். மாற்று மருத்துவத்தை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாவோட இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த முயற்சியையும் இந்த மாசி மாசத்துல நீங்க தாராளமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல இந்த கண்டக சனியால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த மாசி மாசத்துல சிறப்பான நிவாரணம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் மெல்ல மெல்ல ஒதுங்க போகுது. உங்க வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சு நடந்துக்க போறாங்க. சப்போஸ் உங்க குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு நீங்க உங்க வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துல நீங்க மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய அற்புதமான ஒரு சூழல் அப்படிங்கிறது கட்டாயமா உருவாகும். உங்க வாழ்க்கை துணையோட நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு சின்னதா ஒரு முயற்சியை நீங்க எடுத்தா கூட அந்த முயற்சி பெரிய அளவிலான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற சிம்மராசிக்காரங்க இந்த மாசி மாதத்தை முழுமையா பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கை துணை கிட்ட நீங்க நேரடியா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு சூழல்லையும் உங்களோட குடும்ப வாழ்க்கையில மூணாவதா ஒரு நபர் தலையிடுறத அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. முக்கியமா உங்க மேல தப்பு இருக்குது அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கிட்ட எந்த ஈகோவும் இல்லாம மன்னிப்பு கேட்கறதுக்கும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா பல வருஷங்களா இருந்துட்டு வரக்கூடிய குடும்ப சண்டைகள் கூட இந்த மாசி மாதத்துல பனி மாதிரி விலகி போகக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் சிம்மராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா பணவரவை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாசத்துல சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப பெரிய அளவுல பணவரவை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட அன்றாட செலவுகளை சிரமம் இல்லாம சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவு சிறப்பான பணவரவு இந்த மாசி மாசத்துல கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துலயும் உங்களுக்கு கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்குண்டான வருமானம் அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும். அந்த வருமானத்துல எந்தவித தடைகளும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் உழைப்பு இல்லாம வருமானம் கிடைக்கிறதுக்கோ அல்லது குருட்டு யோகத்துல வருமானம் கிடைக்கிறதுக்கோ இந்த மாசி மாசத்துலயும் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா கடன் சம்பந்தமான நெருக்கடிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாசத்துல நீங்க வாங்கி வச்சிருக்கிற எல்லா கடன்களையும் மொத்தமா அடைக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதே சமயம் சின்ன சின்னதா கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசி மாசத்துல உருவாகிக்கிட்டே இருக்கும். முக்கியமா நீங்க புதுசா கடன் வாங்குறது மாதிரியான அல்லது புதுசா பணத்தை இழக்கிற மாதிரியான கிரக அமைப்புகள் இந்த மாசி மாசத்துல இல்ல அப்படின்னு சொல்லி ஆறுதல் பட்டுக்கலாம். அடுத்ததா சொந்த தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாசத்துல நீங்க இவ்வளவு நாள் இழந்திருந்த மன உறுதி திரும்ப உங்களுக்கு கிடைக்க போகுது. எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி, தொழில்ல நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த தன்னம்பிக்கையாலேயே உங்களோட தொழில்ல புதுசு புதுசா ஏதாவது முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு இந்த மாசி மாசத்துல திட்டத்தை போடுவீங்க. ஒரு சில சிம்மராசி அன்பர்கள் இந்த மாசி மாசத்துல தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கும் அல்லது இடமாற்றம் செய்யறதுக்கும் கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவான் சனியோட இணைகிறார் அப்படிங்கறதால இந்த மாசி மாசத்துல உங்க தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தை செலுத்திட்டு வாங்க. நீங்க திருமணமானவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் கண்டிப்பா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாவே இந்த மாசி மாதம் இருக்க போகுது. முக்கியமா உங்க குழந்தைகளோட படிப்புல ஒரு மாதிரியான மந்த நிலைமை அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல கண்டிப்பா ஏற்படும். அவங்களோட சேர்க்கையும் தவறான சேர்க்கையா அமையறதுக்கு இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால சிம்மராசி அன்பர்கள் தொழில கவனம் செலுத்துறேன், குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் மேல கவனம் செலுத்தாம விட்டுறாதீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் சரி, உங்க குழந்தைகள் மேல எப்பவுமே கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. அவங்களோட ஆக்டிவிட்டிஸை ஃபாலோ பண்றதுக்கு மறக்காதீங்க. முக்கியமா நீங்களே உங்க குழந்தைகளுக்கு தவறான முன்னுதாரணமா ஆகிடக்கூடாது அப்படிங்கறதால உங்ககிட்ட ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மாசி மாசத்துல இருந்து அந்த மாதிரியான பழக்கங்களை முழுமையா கைவிடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாசி மாசத்துலதான் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புல வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த சாதகமான அமைப்பை நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடந்த காலங்கள்ல நீங்க பட்ட அவமானங்களை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க தவறான பழக்க வழக்கங்கள்ல சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.